அவனுடைய அந்த மன துயரத்தை தீர்த்து அவனை வெற்றி பெற வைத்தார் அல்லவா? அதனால ஜெயந்திபுரம் வெற்றி மாநகர். இன்னொன்று, இந்த ஆதிசங்கரர்னு சொல்லுவோம், அத்வைத ஸ்தாபகர்னு. அப்படிப்பட்ட ஆதிசங்கரருக்கு ஒரு தடவை ஒரு உடம்புல, அதாவது அடுத்தவர்கள் வச்சது இந்த செய்வினை அப்படிங்கிறோம் இல்லையா, அது வந்துடுத்தோம். நான் ஞான சம்பந்தரே பாடியிருக்காரு, செய்வினை வந்து இயமை தீண்டப்பெறாது இருக்கு அப்படின்னு அவர் பாடியிருக்கார். அதுபோல் இந்த இடத்துல ஆதிசங்கரருக்கு ஒரு செய்வினை அது நோயாக வந்து தாக்கியது. திருச்செந்தூருக்கு செல் நேர நம்ம ஆதிசங்கரர் அங்கே வர்றார். குருநாதர் அப்படி இவர் வர்ற நேரம் நாகராஜா பூஜை பண்ணிட்டு போகிறான். பார்த்தார், நாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இப்படி இப்படின்னு போகும். பார்த்தார், ஆஹா சரி. அந்த புஜங்கம்ங்கிற சொல்லுக்கு பாம்பு என்பது பொருள். அந்த பாம்பு இப்படி வளைஞ்சு கிளைஞ்சு போகிறது இல்லையா, சதா பாலரூபாபி விக்னாத்ரிஹந்திரி அப்படின்னு அழகாக அப்படியே 33 பாடல்கள் பாடினார். அதே வினாடியில் அவரை விட்டு அந்த செய்வினை நீங்கியது, நலம் பெற்றார். 33 பாடல்கள், 3 3 6, ஆறுமுகனுக்கு உண்டானது இல்லையா? அதனால 33ன்னு வச்ச மாதிரி இருக்கு. அப்படிப்பட்ட ஆதிசங்கரருக்கு அந்த நோயை தீர்த்த திருத்தலம் இது.